இப்போ மரவள்ளிக்கிழங்கு கூட்டுக்கு மரவள்ளிக்கிழங்கு நல்லா கட் பண்ணி தோல் எடுத்து கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதும் அதில் உப்பு போட்டு மரவள்ளிக்கிழங்கையும் எடுத்து போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக தேங்காய், 3 பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் 3, கொஞ்சம் அரை ஸ்பூன் ஜீரகம், 2 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இங்கேயும் மரவள்ளிக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வேக வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, 10 போல் சின்ன வெங்காயத்தை நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூளும் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்ச மசாலா ஊற்றி கொஞ்சமாக தண்ணி, ஜார் அலசின தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்ச மரவள்ளி கிழங்கையும் போட்டு நல்லா சுண்ட வச்சு எடுத்துட்டிங்கன்னா மரவள்ளி கிழங்கு கூட்டு ரெடி. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவி இறக்கிக்கோங்க. இது வந்து இந்த மரவள்ளி கிழங்கு கூட்டு வந்து மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லா விதமான சாதத்துக்கும்.